அனைவருக்கும் வணக்கம். நம்ம வெங்காய காட்டில் தானே வெங்காயம் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. எங்கள் சித்தப்பா காடு. அப்படி ஒரு லைவ் ஒன்று போட்டிருந்தேங்க, எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கெல்லாம் ஒரு பதிவாக போட்டுடலான்னு சொல்லி உங்களுக்கு இந்த பதிவு பண்ணுறோம். பாருங்கள், வெங்காயம் அரிஞ்சிட்டு இருக்கிறாங்க மூணு பேர். ஒரு ஏக்கரை காடுங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் வந்து மழைக்கு கொஞ்சம் சரியில்லைங்க. காய் சிறுசாக போச்சுங்க. காய் சிறுசாக போனாலுமே ஏதோ ஆகிறத அரிஞ்சுதேனுங்க ஆகணும். பாருங்கள், அரிஞ்சிட்டு இருக்கிறாங்க வெங்காயம். பார்த்தீங்களா, இதெல்லாம் வெங்காயங்க. இது பாருங்க, அங்கே ஒரு ஆள் அரிஞ்சிட்டு இருக்குது, அங்கே ஒரு அக்கா அரிஞ்சிட்டு இருக்குது, இங்கே ஒரு அக்கா அரிஞ்சிட்டு இருக்குது. பார்த்தீங்களா வெங்காயத்தை பார்த்தீங்களா? இந்த கெடு மழை பெஞ்சது மழை பெஞ்சதுன்னு மழையை குறை சொல்லிகிட்டே நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். மழை பெஞ்சாத்தானுங்க நல்லது. பாருங்க, பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்குதுங்கன்னு. அதுபோக பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளெல்லாம் உங்களுக்கு வெங்காயம் பிடுங்கி போட்டிருக்கு. தாள் வாடணுங்க. தாள் வாடினாத்தான் உங்களுக்கு வெங்காயம் வந்து சேரு. கா வெங்காயத்துக்கு வெயிட் ஏறுங்க. தாளில் இருக்கிற சத்தெல்லாம் வந்து உங்களுக்கு வெங்காயத்துக்கு வந்துருங்க. பார்த்தீங்களா, எல்லாம் பிடுங்கி போட்டிருக்குது. அதுவோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மழை வர மாதிரி கருக்கள் கட்டிகிட்டு இருக்குது. எந்த நேரத்தில் வேணாலும் மழை வரலங்க. மழை வராது இருந்தால் நல்லது. இன்றைக்கி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் மழை வராது இருந்தால் நல்லதுங்க. நாளைக்கு மழை வந்தால் தப்பில்லை. பாருங்க, ஒரு ஏக்கரை வெங்காயம் போட்டு பாதி காடு அரிஞ்சாச்சு, ஒன்று பாதி காடு அரியல. பார்த்தீங்களா, விவசாயம்னா இப்படித்தானுங்க. நேரடியாக உங்களுக்கு நேரடியாக விவசாயத்தில் வந்து வெ வெங்காயத்தெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, விலை கம்மி. நீங்கள் கடைகளுக்கெல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க. பாருங்க, அது போக வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கு, சாலையில் காட்டுறேன். இந்த காடெல்லாம் வெங்காயம் போட்டிருந்ததுங்க. எல்லாம் நேற்று அரிஞ்சாச்சுங்க. இன்றைக்கி கொஞ்சம் இருக்குதுன்ட்டு அரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அரிஞ்சு முடிச்சாச்சுங்கன்னா அடுத்தது போத்தால வைக்கணும். அதுபோக பார்த்தீங்கன்னா அந்தால வெங்காயம் இருக்குது. ஒன்றும் உங்களுக்கு அது கால் பிரியலைங்க. கால் பிரிஞ்சும் பிரியாது இருக்குது. ஒன்று ஒரு பத்து நாள் ஆகுங்க அரி இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் ஓசெல்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் வேறு விவசாயத்துக்கு, வெங்காயத்துக்கு சொட்டு நீர் போட முடியாது. பாருங்கள், இதெல்லாம் சொட்டு நீர் ஓசு. அடுத்த விவசாயம் உங்களுக்கு மக்காச்சோளம் போத்தாழை இப்படி வைக்கிறதுக்கு சொட்டு நீர் போட்டுக்கலாங்க. பாருங்க, மாட்டுச்சாலையில் அரிஞ்சு வச்சுருக்குது. இன்றைக்கி த அறுவடை இதுங்க. ஒவ்வொருத்தரதையுமே பாருங்க, இங்கே ஒரு அக்கா ரெண்டு டிப்பர் தான் அரிஞ்சிருக்குது. அப்புறம் ஒரு அக்கா பார்த்தீங்கன்னா மூணு டிப்பர் அரிஞ்சு வச்சுருக்குது, வெங்காயத்தாளோட இருக்குது. அப்புறம் ஒரு அக்கா மூணு டிப்பர் அரிஞ்சு வச்சுருக்குது, வெங்காயத்தாள் இல்லாத இருக்குதுங்க. எல்லாம் டிப்பர் கணக்குங்க சம்பளம். இதெல்லாம் நேற்று அரிஞ்சதுங்க. இந்த அடுக்கி வச்சுருக்குது பாருங்க மாட்டு சாலையில். பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நீ மூட்டை பிடிச்சி உங்களுக்கு மார்க்கெட் கொண்டு போகணும். வெங்காயம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இந்த கெடுவு வெங்காயம் கொஞ்சம் சிறுசாத்தான் போச்சுங்க காட்டில். இன்னும் மிகப்பெரிய காய் விழுகுங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டு அறுநூறுவாய்ங்களாம்மா. ஆனால் நம்ம கடையில் வாங்கினா கிலோ அறுபது ரூபா எழுபது ரூபா சொல்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வந்து முப்பது ரூபாய்க்கு கணக்கில் தான் வாங்குறாங்க. பார்த்தீங்களா? வாங்க காட்டுக்குள்ளே போகலாம். பாருங்க, இங்கேயும் பிடுங்கி போட்டு வச்சுருக்குது. இதை வந்து ஒன்றொருக்கா அரியோன்னு. அதுபோக பார்த்தீங்கன்னா இந்தள வெங்காயம் ஒன்றும் அரியலைங்க. உங்களுக்கு பாருங்க, சாணி உரம் தான் போடுறோம். மற்றதெல்லாம் ஒரு உப்பு கரைக்கணுங்க. எதுக்குமே உப்பு கரைக்கலைங்கன்னா வராது. வெங்காய பயிராக இருந்தாலும் ஒரு மருந்து அடித்தாகணும். இது சாணி உரம் தான் எனக்கு போடுறோம். ஒரு நாலஞ்சு கறவை மாடு இருக்குது. அந்த விவசாயத்தையும் பார்த்துக்கிறோம். பாருங்க, இது பார்த்தீங்கன்னா இந்தளவு காடு அறியாது இருக்குது. உங்களுக்கு வெங்காயம் வேணுன்னா சொல்லுங்க, கண்டிப்பாக நாங்கள்லாம் சப்ளை பண்ணுவோம். ஒன்றும் ஒரு ரெண்டு ஒரு நாளில் நாங்கள் நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே கூப்பிட்டிங்கன்னா நாங்கள் வெங்காயம் கொண்டாந்து கொடுத்துருவோங்க. நான் எங்கள் சித்தை கொண்டாந்து கொடுக்காதுங்க சித்தி. பாருங்க, இதெல்லாம் வெங்காயம் ஒன்றும் அறியலைங்க. அரிஞ்சா நாங்கள் ரெண்டு ஒரு நாளில் நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் வேணுன்னா வெங்காயம் கேளுங்க. நாங்கள் நேரடியாக கொண்டு முதல் பண்ணலாம்ட்டு இருக்கிறோம். இதெல்லாம் ஒன்றும் அரிஞ்சதுக்கு பிறகு நம்பர் கொடுக்குறோங்க. ஃபஸ்ட்டு நம்பர் கொடுத்தா கூப்பிட்டிங்கன்னா நாங்கள் நேரடியாக ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்துட்டிங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ வருங்க ஒரு துண்டு, ஒரு மூட்டைங்கிறது. ஒரு மாதத்துக்கு தாட்டு வெங்காயம். நாலு பேர் சேர்ந்தீங்கன்னா ஒரு எழுநூறுவா எட்நூறுரூவா ரேஞ்சில் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வரும். ஆள் ஒன்று ஆறு கிலோ வருங்க வெங்காயம். பாருங்க, நேரடியாக வேணுன்னா சொல்லுங்க, நம்பர் தரேன். ஒருத்தர் கேட்டாருங்க அப்பளையா, அவருக்கு வந்து நான் கமெண்ட்டில் நம்பர் சொல்லுங்க, நான் தர்றேன்ட்டு இருக்கிறேன். பார்த்தீங்களா? இது எல்லாம் வயசானவை தானுங்க. வயசானவை இருக்க வரைக்கும் தான் நம்ம விவசாயம் இருக்க மாட்டிருக்குது. பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வெயிலில் உட்காந்து அரிஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க. இன்றைக்கி வெயில் இல்லை, மழை பெய்யும் போல் இருக்குது. அதனால இவங்களுக்கெல்லாம் ஒரே ஜாலியாக போச்சுங்க இன்னைக்கு, வெயில் இல்லைன்னு முடி. இல்லாட்டி எல்லோரும் கொடையை பிடிச்சிட்டு குச்சிட்டு இருப்பாங்க. சரிங்களா? பார்த்துக்குங்க. வெங்காயம் வேணுன்னா சொல்லுங்கள், நான் கொண்டாந்து தர்றேன். ஆனால் ஒரு ஆறு கிலோமீட்ரு எட்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும். மங்களம் பகுதி இடுவா பகுதியில் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் வெங்காயம் கொண்டாந்து தர்றேன். இன்னொரு ரெண்டு ஒரு நாளில் நம்பர் கொடுக்குறேன். எங்கள் சித்தப்பா காட்டில் வெங்காயம் மூஞ்சி போச்சுனாலும் பக்கத்து காட்டில் இருந்தாவது வாங்கிட்டு வந்து கொடுப்பணும் கண்டிப்பாக. அதுவாக கத்திரிக்காய் வேறு காயெல்லாம் வேணுனாலும் சொல்லுங்கள், நாங்கள் கொண்டாந்து கொடுப்போம் நேரடியாக. பார்த்துக்குங்க. எல்லாம் வெங்காயம் உங்களுக்கு வெறுங்காடுன்னு நினச்சிக்காதீங்க. வெங்காயம் பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் பிடிங்கி பிடிங்கி போட்டிருக்குது. எல்லாம் கொஞ்சம் காஞ்சதுக்கும் பிறகு நிறமரு. பார்த்தீங்களா?
நம்ம இந்த பதிவெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு அதிகமாக இல்லைங்க ஒருத்தர். அதனால் நம்மளாக தான் இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இல்லாட்டி வெங்காயத்தை கையில் எடுத்து எடுத்து காட்டலாம். பார்த்தீங்களா? இல்லை தாள் கொஞ்சம் வாடணுங்க. தாளில் இருக்கிற சத்து வெங்காயத்தில் ஏறணுங்க. பாருங்க காய் எப்படி இருக்குன்னு பாருங்க. கிளங்காட்டிருக்குது பார்த்தீங்களா? வெங்காயம் எச்சோடுக்குங்கன்னு பாருங்க. நம்ம பதிவுகள்லாம் பிடிச்சிங்கன்னு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். பாருங்க, அந்த காட்டிலெல்லாம் ஒன்றும் உழவு ஓட்டி தான் போட்டிருக்குது. ஒன்றும் ஒரு விவசாயம் பண்ணல. அடுத்தது என்ன பண்ணலாம், மக்காச்சோளம் வைக்கலாமா, என்ன பண்ணலாம்னு எங்கள் சித்தி யோசிச்சுட்டு இருக்குதுங்க. சரிங்க, பாருங்க. நன்றிங்க. உங்களுக்கு வெங்காயம் வேணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் கொண்டாந்து கொடுப்போம். அருமையான காயாக கொடுப்போம். உங்களுக்கு வீட்டு செலவுக்கு ஒரு மாதத்துக்கு தாட்டு, வெங்காய பிரச்சனையே வராது. பாருங்கள் எப்படித்தான் காய் இருக்குதுன்னு பாருங்கள். இன்னும் உங்களுக்கு வீடு தேடி வரும். சரிங்களா? பாருங்க, வெங்காய விவசாயம் தானுங்க. அடுத்தது கீரை இருக்குது, அந்தல போட்டிருக்குதுங்க. ஒன்றும் அந்த ஒரு அளவுக்கு வந்திருக்குதுங்க, சின்ன செடியாக வந்திருக்குது, பிடுங்குற அளவுக்கு வரல. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நம்ம நாத்தூணி இருக்கிறோம், சின்ன செடியாக தான் இருக்குது, ஒன்றும் டாப்புக்கு வரல.
இதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற சமயத்தில் பார்த்திங்கன்னா மழை வேறு வந்துடுச்சு. எல்லாம் வெங்காயத்தை அரியறதை நிறுத்தி போட்டு எல்லாம் கொ அரிஞ்சதை கொண்டு போய் சாலையில் வச்சிடலாங்கன்னு சொல்லி எல்லாம் முடிவு எடுத்துகிட்டு எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஓடி ஓடி வெங்காயத்தெல்லாம் மூடி வைக்க வேண்டிய நிலமையில இருக்குதுங்க. அரிஞ்சதை கொண்டு போகணும், அதுவோ பார்த்திங்கன்னா வெங்காயத்தாள் வச்சு மூடணும். என்ன பண்ணுறதுங்க, மழை காலமாக போச்சு, ஒன்றும் பண்ண முடியல. அதனால பாருங்க அரிஞ்சாங்க மூணு அக்கா கூட்டம். அரிஞ்சிட்டு எல்லாம் ஓடுற ஓட்டத்தை பாருங்க, மழை வருதுங்கன்னு. அதுவோ சாலையில் ஒரு அக்கா அரியிறோம்னு அங்கே அம்பாரம் போட்டு வச்சுருக்குதுங்க. இதெல்லாம் மழை பேஞ்சிட்டு இருக்குது. இப்போ மழை பெருசாக வரலைங்க, கொசு கொசுன்னு தூவுது. தூவுனாலும் அப்புறம் கொண்டு போய் அரிஞ்சதை பதனப்படுத்தணுங்கள, அரியாதவங்க கூட காட்டுக்குள்ளே கிடந்துட்டு போகுது. அரிஞ்சதெல்லாம் பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டுங்க. அப்புறம் ஒரு ஒவ்வொரு டிப்பரில் தூக்கிட்டு சாலையில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. பாருங்க, அங்கே ஒரு அக்கா சேவப்பு வெட்டிக்கிறது முக்காட்டை போடுது பாருங்க, மழை வருதுன்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா அரிஞ்சதெல்லாம் மூடி வச்சுக்கிட்டு அப்புறம் நீ அரியர் பிரியம் இருந்தால் அரியலாங்க, அரியர் பிரியம் இல்லைன்னா விட்டுறலாம், சாலையில் தான் கொண்டு போய் அரியணும். பாருங்களேன், விவசாயம்னா இப்படித்தான் இருக்குங்க. எல்லாம் ஓட வேண்டியதாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுங்க, மழை காலமாக போச்சுங்க. இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எல்லாம் கொடை பிடிச்சிட்டு தான் வெங்காயம் எறிவாங்க. பாருங்க, வேலை இன்றைக்கி வேலை பாதி முக்கால்வாசி வேலையிலேயே வேலை கெட்டு போச்சுங்க. இன்னொரு ரெண்டு மணி நேரம் வேலை செய்வாங்க, அந்த ரெண்டு மணி நேரம் பொழப்பு கெட்டு போச்சு. சரி, அரிஞ்சதையாவது கொண்டு போய் சாலையில் வச்சிடலான்ட்டு எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. மழை தான் வந்துடுச்சுங்க. கொசு கொசுன்னு தூறுதுங்க, ஒன்றும் பலனாக வரல.
பார்க்கலாங்க நீ என்ன பண்ணுங்கன்னு. இல்லை மூளைக்கு ஒரு ஆளாக ஓட வேண்டியதாக இருக்குதுங்க மழை வந்தால். அப்பவும் நம்ம பதிவை எடுத்தாகணும்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கிறோம் பார்த்துக்குங்க. என்ன பண்ணுறதுங்க, விவசாயம்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். வெள்ளாமை விளைஞ்சிடுச்சு, நீ அதை அறுவடை பண்ணித்தானுங்க ஆகணும். அறுவடை பண்ணலைங்கன்னா அப்புறம் காஸ்ட் காட்டுக்குள்ளே வேஸ்ட்டாக போயிரு. நம்ம தெரிஞ்ச மாதிரி பதிவு எடுத்துகிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வெங்காயம் வேணும்னா சொல்லுங்கள். ஒரு ஆறு கிலோமீட்டர்லேருந்து எட்டு கிலோமீட்டருக்குள்ளே நாங்கள் கொண்டாந்து கொடுக்க முடியும். பாருங்கள் என்ன பதனப்படுத்துகிறாங்கன்னு. அப்புறம் அரிஞ்சது போக இருக்கிற வெங்காயமெல்லாம் காட்டுக்குள்ளேயே தான் கிடக்குங்க. அப்புறம் நாளைக்கு தான் அரியணும் காய வச்சு இதை கொண்டு போய் சாலை சேர்த்துலாமுன்ட்டு எல்லாம் போயிட்டுருக்குறேங்க. அது போக இந்தல பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஏக்கராவுக்கு ஒன்றும் பண்டாது இருக்குது. அது தாங்கும்னு வச்சுக்கோங்க, மழை பேஞ்சா ஒன்றும் பண்டாது. பாருங்க, அது ஒரு அரை ஏக்கரா வெங்காயம் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், ஒரு ரெண்டு ஒரு நாளில் நம்பர் தரோம். நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டருக்குள்ளே இருந்து கூப்பிட்டிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக வெங்காயத்துக்கு சப்ளை பண்ண முடியும் எங்களால். பொய்யெல்லாம் இல்லைங்க. பாருங்க, ஒரு அக்கா இங்கே மாட்டுச்சாலையில் வந்து வெங்காயம் மாதிரி இருக்க ஆரம்பம் பண்ணிடுச்சு.
இதெல்லாம் இந்த அக்கா வந்து கொட்டிக்கிட்டு
அவி ரெண்டு பேர் அறியலைங்க, அவி போதுமான அளவு அரிஞ்சிட்டாங்க. அப்புறம் இது வந்து ஒரு அக்கா அரியறக்கு ஐடியா போட்டுருக்குதுங்க. பார்த்து பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.